அனைவருக்கும் வணக்கம். இந்த கதை யாரெல்லாம் தன் வாழ்வில் வெற்றி கனியை பறிக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ, யாரெல்லாம் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிறீர்களோ அவர்களுக்கானதே. இந்த கதையை உங்கள் நண்பர்களிடமும் உங்கள் குடும்பத்திடமும் ஷேர் செய்து அனைவரும் பலன் பெற நான் விரும்புகிறேன். ஓர் புகழ்பெற்ற வில்வித்தைக்கார ஜென் துறவி இருந்தார். அவரிடம் போட்டியிட ஓர் திறமை வாய்ந்த இளம் வில்வித்தைக்காரர் முன்வந்தார். துறவிக்கு சவால் விடக்கூடியவராய் அந்த இளம் வித்தைக்காரர் இருந்தார். இருவரும் பல போட்டிகளிலும் வென்று முன்னேறினர். தூரத்தில் இருக்கும் ஒரு மாட்டு பொம்மையின் கண்ணில் மிகச்சரியாக முதலம்பால் அடித்து பின் அடுத்த அம்பால் அந்த அம்பையே இரண்டாய் பிளந்து சாதனை செய்து காட்டினார் இளம் வீரர். அருமை அருமை என்று பாராட்டிய துறவி, என்னுடன் ஒரு இடத்திற்கு வா, அங்கு வந்து ஜெயிக்க முடிகிறதா என்று பார்ப்போம் என்றார். அடக்க முடியா ஆவலுடனும் அகந்தையுடனும் துறவியை பின்தொடர்ந்தார் அந்த இளம் வீரர். ஒரு பெரிய மலைச்சிகரம் அது. அந்த மலைச்சிகரத்தில் ஏறிய துறவி மிக உயரத்தில் இரண்டு மலைகளிடையே நடந்து செல்வதற்காக போடப்பட்டிருந்த சின்னஞ்சிறு கயற்றில் நின்றார். பாலம் ஒருவரை மட்டுமே தாங்க முடியதாய் இருந்தது. கீழே அதல பாதாளம். கொஞ்சம் சறுக்கினால் கூட மரணம் நிச்சயம். தன் வில்லை எடுத்த துறவி அம்பை தொடுத்து தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் கனியில் மிகச்சரியாக அடித்தார். அடித்துவிட்டு இப்போது உன்முறை என்றார். இளம் வீரருக்கோ கைகாலெல்லாம் உதறியது. கனியினை சரியாக அம்பால் எய்ய முடியவில்லை. ஏன் அந்த மரத்தை கூட தொட முடியவில்லை. இறுதியில் அவர் முதுகை தடவி கொடுத்த துறவி, உன் வில்லில் இருக்கும் உறுதி மனதில் இல்லையே என்றார். இந்த கதையின் கருத்து என்ன? மன உறுதி இல்லாதவனின் உள்ளம் குழம்பிய கடலுக்கு நிகரானது. மன உறுதி இல்லாவிட்டால் உலகில் எந்த செயலையும் சாதிக்க முடியாது. எது வருகிறதோ வரட்டும், வந்ததற்கப்புறம் பார்ப்போம். தற்போது நாம் இதை செய்தே ஆக வேண்டும். இது எனக்கு தேவையான விஷயம். இதனால் யாருக்கும் துன்பமில்லை, ஆனால் என் முன்னேற்றத்திற்கு சம்பந்தம் உள்ளது என்று இருக்கும் அத்தனை செயல்களும் சரியானதே. இதேபோல் மன உறுதியுடன் இந்த வீடியோவை காணும் அனைவரும் மன உறுதியுடன் அனைத்து வேலைகளையும் செய்து வாழ்வில் சாதிக்க வாழ்த்துகிறேன். நன்றி.